Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற நமது ராசி பலன்களை முழுவதுமாக அனலைஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களும் நமது வீடியோவில் வந்துட்டு தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுடைய ராசி பலன்களையும் அவர்கள் கட்டாயமாக பார்த்துக்கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அறிவையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சனி பிரதோஷங்க. மேலும் மகா சிவராத்திரி சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் திருவோண தினமும் கூட. சிவராத்திரி தினமான இன்றைய தினம் அருகிலுள்ள சிவன் சந்நிதி உள்ள கோயிலுக்கு சென்று நீங்கள் இரவு முழுக்க 4 கால பூஜை வந்து சிவபெருமானுக்கு நடைபெறும். அதை நீங்கள் பார்த்து கொண்டு சிவராத்திரி தினத்தை நீங்கள் கண் விழித்து ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. நமது 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி புண்ணியம் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக சிவபெருமானின் முழுமையான அருள் கிடைக்கக்கூடிய தினமாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் ஸ்ரீருத்ரம் கேட்பது, சிவபுராணம் வீட்டிலேயே அமர்ந்து கூட படிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி மற்றும் 7 குடையவன் ஆகிய 2 கிரகங்களும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சேர்க்கப்பட்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு இருக்கு நண்பர்களே. மேலும் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல குரு பகவானுடன் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். குரு பகவான் ஆட்சி பலமும் சுக்கிர பகவான் உச்சமும் பெற்று காணப்படக்கூடிய இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அனைத்து விதமான காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு.
எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் சிறப்பாக நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் ரெடியாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய யோகம் இந்த தினம் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் கடன் தொந்தரவுகள் எல்லாமே தீர்ந்து கடன் தொடர்பான அனைத்து விதமான ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆகக்கூடிய யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தம் பெருகக்கூடிய நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும் அப்படின்றதுனால கண்டிப்பாக அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்பொழுது தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய சில காரியங்களை கூட நீங்கள் முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்களை சிறப்பாக உங்களால் இன்றைய தினம் முடிக்க முடியும். எனவே பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்க உகந்த நாள் இன்றைய தினம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷமாக இன்றைய தினம் நீங்கள் இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பீங்க. இந்த தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். வீடு மற்றும் வாகனங்களை பழுது நீக்கி பயன்படுத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் ஆதரவு இருக்கு. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பம் அமைதி மற்றும் ஒற்றுமையுடன் மிகச்சிறப்பான வகையில் நல்ல நிலையில் காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. எனவே கல்வி தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான பரீட்சைகள் வந்தாலும் சரி, எக்ஸாம்ஸ் வந்தாலும் சரி, அதுல நீங்க சிறப்பான மதிப்பெண்கள் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. திருமண யோகம் கூடி வந்துள்ளதுங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் ஒரு கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கங்க.
இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்க ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலர்ஸ் இது அமையும். மேலும் நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அதுல பெரும்பாலானவை நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும். எனவே சந்தோஷம் உங்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களிலும் இருக்கு. புதிய பொருட்சேர்க்கையிலும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுங்க. அது நல்ல அதிர்ஷ்டகரமான மாற்றங்களாக அமையலாம். இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கடன் பிரச்சனைகள் குறையும் அல்லது தீரும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருகும் நாள். உங்க அலுவலக பணிகளிலும் சரி, குடும்பத்திலும் சரி உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் மிகச்சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளாக நீங்கள் யோசிக்க வேண்டியது. அதற்கான முடிவுகள் எந்த விதமான காரியங்களிலும் நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் மூலமாக இன்றைய தினம் மேன்மையான நாளாக உங்களுக்கு அமையும். ஆதரவு பெருகும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.